இந்த ஏரியாவில் சின்ன சின்ன பிளாட்ஸ் கிடைக்குமானா 100% கிடைக்காது. நீங்கள் வர வழியில் பார்த்த இடத்துல. ஆனால் நம்ம கையில் மினிமம் 800, 900, 1000 சதுரடியில் தாங்க நம்ம லேண்டே நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து பிளாக் டாப் ரோடு இருக்குது, 3 பேஸ் இபி இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, சோலார் லைட் இருக்குது, சிஎம்டி அப்ரூவ்ட் இருக்குது, ரெரா அப்ரூவ்ட் இருக்குது. மெயினாக நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி சரௌண்டிங் ஃபுல்லாக பாருங்க. எல்லாமே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் சென்டரில் தான் நம்ம லேஅவுட்டே இருக்குதுங்க. வெறும் 25 பேருக்கு மட்டும் கொண்ட ஒரு அழகான சிஎம்டி அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. இதில் லேஅவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 800, 900 சதுரடியில் லேண்ட் இருக்கனால உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் வீடு கட்ட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மெயின் ரோட்ல 8000 ரூபா சதுரடி போயிட்டு இருக்குது. நீங்கள் மெயின் ரோட்ல வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஒரு சதுரடி 8000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சைட்டில் வந்து 7500, 7300 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயும் கண்டிப்பாக விலை குறைப்பு இருக்குதுங்க. சிஎம்டி அப்ரூவோட இருக்கனால மினிமம் 800 சதுரடி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 800 சதுரடி ஒரு மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 7500 ரூபாய் உங்களுக்கு கால்குலேட் பண்ணால் 60 லட்ச ரூபா வருங்க. கண்டிப்பாக இதில் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு எங்கள் சேனல் பார்த்துட்டு வரக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட, உதாரணத்துக்கு நீங்கள் லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட நீங்கள் கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 1 சிஆருக்கு கிரவுண்ட் ஃபர்ஸ்ட்டோட நாங்கள் பண்ணி தரோம். கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் நீங்கள் வந்து ஓகேனா ஒரு 800 சதுரடியில் நீங்கள் பண்ணும்போது கார்னர் பிளாட்டாக கூட நாங்கள் எடுத்து 800 சதுரடியில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஒரு 80 லட்ச ரூபாய்க்கு அழகாக அட்டகாசமாக சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து நாங்கள் பண்ணி தர ரெடியாக இருக்கோம். டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட.